அன்பு நேயர்களே, திருப்பாவையினுடைய மிக அற்புதமான ஒரு பாசுரம் இது. 18வது பாசுரம். இந்த பாசுரம் வெற்றி தருகின்ற பாசுரம் என்று சொல்வார்கள். இந்த பாசுரத்தை நாம் நினைத்தாலும் இல்லை பூஜை அறையிலே இந்த பாசுரத்தை ஒரு முறை பாடினாலும் ஓதினாலும் நமக்கு வெற்றி மீது வெற்றி வந்து சேரும் என்னும்படியான ஒரு அருமையான பாசுரம் இது. அதாவது பெருமாள் கோயிலுக்கு செல்லுகின்ற பொழுது நாம் எப்படி செல்ல வேண்டும்? முதலிலே பெருமாளை தரிசிப்பதா, இல்லை தாயாரை தரிசித்துவிட்டு பெருமாளை தரிசிப்பதா? இப்படியெல்லாம் ஒரு கேள்விகள் இருக்கிறதல்லவா? ஆலயத்தில் பிரவேசித்தவுடன் அந்த கோபுரத்தை வணங்கி தாயாரை வணங்கி பிறகு நாம் பெருமாளை சென்று சேவிக்க வேண்டும். இதுதான் கோயில் வழிமுறை. நாம் தாயாரை வணங்கிவிட்டுத்தான் பெருமாளிடம் செல்ல வேண்டும். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், பெருமாள் பொறுத்தவரை அவர் நம்முடைய பாவச் செயல்களை கண்டு சமயத்திலே அவருக்கு கோபம் வரலாம். அந்த கோபத்தை தடுத்து நமக்கு அருள் சேரும்படி செய்வது யார் என்று சொன்னால் தாயார்தான். அதனால்தான் பெருமாளிடத்திலே செல்லுகின்ற பொழுது தாயாரை முன்னிட்டு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற மரபினை வைத்தார்கள். அங்கே வைகுண்டத்திலே ஸ்ரீதேவி, கிருஷ்ணாவதாரத்திலே கண்ணனிடத்திலே செல்லுகின்ற பொழுது நப்பின்னை பிராட்டி. அந்த நப்பின்னை பிராட்டியை துயில் எழுப்புகின்ற பாசுரம்தான் இந்த பாசுரம். வேற ஒன்றும் கிடையாது. அவளுடைய அனுமதியை வாங்கி கொண்டு பெருமாளிடம் செல்ல வேண்டும் என்பதுதான் இதனுடைய தாத்பரியம். இந்த பாசுரம் எப்படி தொடங்குகிறது என்று சொன்னால், உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் வந்தார் விரலி உன் மைத்துணன் பேர்வாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரம்பாவாய் என்பதுதான் இந்த பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் என்று சொன்னால், மதம் சொருகின்ற யானைகளையெல்லாம் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தோள் வலிமையை படைத்த அந்த நந்தகோபன். அப்ப அங்க நப்பின்னை பிராட்டியை சொல்லுகின்ற பொழுது கண்ணனை முன்னிட்டு கொண்டு அந்த நப்பின்னை பிராட்டியை சொல்லியிருக்கணும் இல்லையா? கண்ணனுடைய மனைவி, கண்ணனுடைய துணைவி அப்படின்னுட்டுலாம் சொல்லியிருக்கணும். ஆனால் இந்த பாசுரத்திலே ஆரம்பிக்கின்ற பொழுதே உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே, இந்த நந்தகோபாலன் என்கிற வள்ளலுக்கு மருமகளாக இருப்பவளே அப்ப மாமனாரை இதில் சொல்லி மருமகளை சொல்வது என்ன மரபு என்று சொன்னால், வீட்டிலே யார் பெரியவர்களோ அவர்களை முன்னிட்டு கொண்டு செல்வதுதான் மரபு. அது மட்டும் கிடையாது, இதற்கு முன்னால் பாசுரத்திலே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று சொன்னதினாலே இந்த எம்பெருமான் நந்தகோபாலன் ஒரு குரு ஸ்தானத்திலே இருப்பவன். ஏனென்றால் குரு கடவுளை காட்டுபவர். அந்த கடவுளாகிய கண்ணனை நமக்கு தந்தவர் அவருடைய தந்தையாகிய நந்தகோபன் என்பதினாலே இந்த நந்தகோபனை முன்னிட்டு கொண்டு அந்த பிராட்டியை எழுப்ப வேண்டும். அதைத்தான் இந்த இடத்திலே சொல்லுகின்றார்கள். ஓடாத தோள்வலியன், ஓடாத தோள்வலியன்னா அவனது தோள்வலி அப்படிப்பட்டதான், எதிரி வந்தாலும் கூட எதிர்த்து நிற்கக்கூடிய தோள்வலியன். கண்ணனுக்கும் தோள்வலி தான் மிகப்பெரிய வலிமை என்று ஆண்டாளுடைய திருத்தந்தையார் பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். நந்தகோபன் இவனுடைய தோள் வலிமையை சொன்னால் தந்தையாகிய நந்தகோபனின் தோள் வலிமையை சொல்ல வேண்டும். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். எல்லா இடத்துலையும் கோழி கூவென்னுமால் என்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து இந்த கோழிகளெல்லாம் கூவுகின்றன. விடுந்து விட்டதற்கு அடையாளம் நீ இன்னும் எழாமல் இருக்கிறாயே, எங்களுக்கு எத்தனை உபகாரங்கள் செய்ய வேண்டும் அம்மா, நீயே தூங்கினால் நாங்கள் என்ன செய்வோம், எங்களுடைய துன்பத்தை கண்டும் நீ உறங்கலாமா என்பது போல இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். இன்னும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நீங்கள் போனீங்கன்னா அந்த மண்டபத்துக்கு மாதவி மண்டபம் என்னட்டே பேர். இந்த குறுக்குத்தி பூக்கள் இருக்கக்கூடிய அந்த மண்டபம், அங்கே குயில்கள் கூவும். அந்த குயில்களை பார்த்து தான் குயில் விடுதூது விடுகின்றாள் ஆண்டாள். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துளன் பேர்பாட. பந்து ஆர் ஆறுன்னா அழகிய பந்து, அழகான கைகளிலே இந்த உலகம் என்கிற பந்தை வைத்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய விரலி, அழகான விரல்களை உடைய உன் மைத்துணன் பேர்பாட, உன்னுடைய கணவனாகிய அந்த கண்ணனுடைய பேரை பாட செந்தாமரை கையால், அழகான தாமரை போன்ற கைகளாலே சீரார் வளையொலிப்ப, பெண்களெல்லாம் வளையல் போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த மங்கள ஒலி, அந்த காலத்திலே இந்த ஆபரணங்கள் கைவளை களையக்கூடாது என்று சொல்வார்கள். இதெல்லாம் ஒரு பெண்ணினுடைய மங்கள குறிகள் என்று சொல்லுவார்கள். சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய், நீ வந்து கதவை திறக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. இந்த பாட்டு தான் ராமானுஜர் பாடிக்கொண்டே போகிறார். அப்பொழுது தன்னுடைய குருவாகிய பெரிய நம்பிகள், இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த ராமானுஜர் எப்படி இந்த திருப்பாவையை அனுபவித்தார் என்று பார்க்குறோம். அவர் பிச்சை எடுக்கும் பொழுது அப்படியே திருப்பாவை பாடிக்கொண்டே சொல்லுகின்றார். இந்த உந்துமத களிற்றன் ஓடாத தோல்வியிலேன்னு அப்படியே பார்த்து நப்பின்னை பிராட்டி நப்பின்னை பிராட்டி வந்து கதவை திறக்கிற மாதிரி இவங்கெல்லாம் போகிற மாதிரி அப்படி பார்த்துட்டு சீரார் வளவெளிப்ப வந்து திறவாய் அப்படின்னுட்டு மகிழ்ந்து வந்து திறவாய் என்கிற வார்த்தை வந்தவுடனே இந்த ஸ்ரீரங்கத்தில் அத்துழாயோ இல்லை திருக்கோட்டியூரில் தேவகி பிராட்டியோ அவர்கள் வந்து கதவை திறக்கிறார்கள். அப்பொழுது அந்த தேவகி பிராட்டியோ அத்துழாயோ ராமானுஜருடைய கண்ணிலே படவில்லையாம். சாட்சாத் அந்த நப்பின்னை பிராட்டியே கண்ணிலே பட்டதாம். அதனாலே ஆகா, நாம் இந்த காட்சியை கண்டுவிட்டோம், இந்த திருப்பாவையினுடைய பலனை அடைந்து விட்டோம் என்று அங்கேயே மூச்சை அடைந்து விழுந்தாராம். உடனே அந்த பெண் அத்துழாய் பெரிய நம்பிகளிடம் அல்லது தேவகி பிராட்டி திருக்கோட்டியூர் நம்பிகளிடம், அப்பா இந்த ராமானுஜர் இப்படி நம் வீட்டிலே வந்தார், ஏதோ பாடினார், விழுந்து விட்டார் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த பாட்டின் அர்த்தத்தை நன்கு உணர்ந்த அவர்கள், அம்மா வேறு ஒன்றும் கிடையாது, உந்து மதகளிற்றன் பாசுரம் பாடிக்கொண்டே வந்திருப்பார், செந்தாமரை கையால் சீரார் வளைவலிப்ப வந்து திறவாய் என்று அவர் அப்படியே உருகி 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 காட்சிப்படுத்தி கொண்டு பாடுகின்ற பொழுது நீ கதவை திறந்து கொண்டு போயிருப்பாய், உன்னை பார்த்தால் அவருக்கு நப்பின்னையாக தெரிந்திருக்கும், அதனால் மூச்சை ஆகியிருப்பார், ஒன்றும் கவலைப்படாதே எழுந்து விடுவார் என்று அவர்கள் சொல்லி ஆறுதல் படுத்தினராம். இந்த பாடலை நாம் அனுசந்தானம் செய்தால் நமக்கு தாயாரனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த பாசுரம்.